அருமே காதலனையே கல்யாண படிக்கணும்னா இந்த பாய்கீர ராஜாவுக்கு மனைவி ஆரடி வாய் பாதாளம் வரைக்கும் அந்த பக்கத்துல அந்த வாழ்க்கை

குழந்தை மாதிரி வந்தீங்களே அதுக்காக சிரிச்சி சரி நல்லா சரி சிரிப்புன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு பிடிச்ச நான் நிறைய சிரிக்கிறேன் அப்படியா எனக்கு இந்த வளையல் பிடிக்கும் தருவியா நிச்சயமா தருவேன் எனக்கு இந்த வாட்ச் பிடிக்கும் தருவையா தருவே எனக்கு இந்த சேலை பிடிக்கும் தருவையா கட்டிங் போறீங்களா வேற படவை தர ஆஹ் எனக்கு இந்த சேவப்பு தான் பிடிக்கும் இந்த சேலை தான் பிடிக்கும் தருவையா வாட்ச்சி போடுங்க நான் வேற படவைய மாத்திட்டு இந்த புடவை வந்து முடியாது எனக்கு இந்த சேலை எனக்கு இந்த சேலை தான் வேணும் பிடிக்கல இந்த சேவப்பு புடவைய விடுங்க

பைத்தியத்துக்கு முன்னாடி நிக்கிறதும் பச்சை குழந்தைக்கு முன்னாடி நிக்கிறது ஒண்ணுதாமா நன்றி கட்ட நாய் பைத்தியக்கார பட்ட கட்டி என்ன ஏமாத்த பாக்கறியா பைத்தியம் தெரிஞ்சிருச்சா அது வந்து பா ஒண்ணு இல்லப்பா முதல்ல சேலை அவுத்து கொடுக்க சொல்லு மாமா இல்லன்னா அவன் பொண்டாட்டு இல்லைன்னு ஊருக்கே சொல்லிடுவேன் ஐயோ அப்படி சொல்லி என் நஞ்சில் அடிச்சிடாதப்பா அவ சொல்றது கேட்டியாடி மூணு கோடி போய்க்கிரும்டி படம் அவுத்து குத்துடு இல்ல நானே அவுத்துடுவேன் படப்பாவி நான் உன் கூட பிறந்த தங்கச்சி நான் மூணாயடி நான் கண்ணை முடிக்கிறேன் உம் ச்சீ பேசி சீட்டாட்டன்னு லட்சக்கணக்கில் கடனை வாங்கி அழிச்சே அந்த சோம தீரனுன்னு இந்த ஆளுக்கு மனைவியே நடின்னு ஆயுத எத்தனை வருஷமா தாய் தந்து இல்லாத என்ன வளரத்துனேங்கிற நன்றிக்காக ஒத்துக்கிட்ட இப்போ அந்த ஆளுக்கு முன்னாடி என்ன புடவை அவத்து போடுன்னு சொல்றியே இது நியாயமா ஓடுற ரத்த அந்த என் உடம்புல இல்லை கார் ஓட்டுறா என்னைக்கு சொந்த கார் வாங்குறது என்னைக்கு பங்களால் வாங்குறது என்னைக்கு விமானத்தில் பறக்கறது இந்த காலத்துல பணம் கொடுக்கற சவுக்கடியில பாசம் எல்லாம் ஊந்து போ அவன் சொல்றத கேளு முடியாது வாழ்க வாழ்க இந்த மாதிரி அண்ணங்க இருந்தா நீங்க எல்லாம் நல்லா வாழ்ந்துடலாம் ஐயா புடவை அவுத்து கொடுத்துட்டுமா புடவை அவுத்து கொடுத்துட்டுமா அதுவே எடுத்து நீ ஏ கட்டிக்க ஏன் கதவு மூடுறீங்க

அன்னைக்கு மாதிரியே நீ எல்லாத்தையும் அவத்துட்டு நீ மட்டும் என் ஆசைக்கு வரல நீ என் பொண்டாட்டி இல்லைன்னு ஊருக்கே சொல்லு நல்ல டைம்ல வந்துட்டிய அவளை கொஞ்சம் அப்படியே செட்டப் பண்ணி அனுப்பி வை அவன் என்ன சொல்றான் பாத்தியா உன்ன அவன் பொண்டாட்டி இல்லன்னு சொல்லிடுவானே சொல்லிட்டுமே அதானே உண்மை அது உண்மைதான் நீ அவன் மனைவி இல்ல ஏ மனைவி தான் ஆனா ஏ ஆசை ஈடேறணும்னா அவன் ஆசை நிறைவேறணும்ல என்ன சொல்றீங்க தப்பு இல்லேன்னு சொல்றேன் எது தப்பு இல்ல பணத்துக்கு முன்னாடி இந்த உலகத்துல எதுவுமே தப்பு இல்லடி

பத்தாயிரம் பேருக்கு முன்னால நீ நானும் பகிரங்கம் கொடுத்த பர்மிட் தாண்டி இந்த தாலி இந்த புனிதமான மாங்கல்யத்தியா இவ்வளவு கேவலமா பேசுற காவல்காரனே கல்வன் ஆயிட்டான் இனிமே என் கற்புக்கு இங்க ஆபத்து தான் நான் போறேன் நில்லுடி கற்பு கற்பு இன்னைக்கு நாட்டுல கற்புக்கு என்ன வில தெரியுமா அத நான் சொல்றேன் பாலத்து கடையில பத்து ரூபாய் பஞ்சு மெத்தில நூறு ரூபாய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஆயிரம் ரூபாய் இதுல நீ எது

ஷாம் வேணுமா உம் டாக்டர் ஷியாம் தான் பேசுறேன் யாரு நீ நான் ராஜாவுட காதலி காதலியா ஆமா அந்த பாவி என்ன காதலிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்னா சிம்மிங் பூல்ல போனமா மிதக்கிறானா என்னது உண்மையவா நீங்களா மேனேஜர் நீங்க எப்படி இங்க நான் வந்து என்னது டிரைவர் டிரைவரா ஐயா டாக்டர் நீங்களா ஏன் பண்ணுற விஷயத்துக்கு வருவோம் ராஜா பயலுக்கு ஆக்சிடென்ட்ல மூளை குழம்பி போச்சு அதை பயன்படுத்திக்கிட்டு நாம மூணு பேரும் ஒருத்தர் கொடுத்த தெரியாம முதலாளி சொத்து அபகரிக்க திட்டம் போட்டோம் அதுக்கு என் பொண்டாட்டியே நடிக்க வச்சேன் அதுக்கு நான் என் தங்கச்சியே நடிக்க வச்சேன் நான் என் பொண்ணையே நடிக்க வச்சேன் ஐயா ஆனா இப்ப ஆளு செத்துட்டானே அதோ முதக்கறான் பாரு ஏங்க செத்துட்டானே என்ன பண்றது யோ மூணு பொண்ணுங்கள் என்ன அப்ப மருமகளை ஏத்திட்டானையா அப்ப சொத்துல மூணு பேருக்கும் பங்கு உண்டு இல்ல ஆமா மூணு கூட பிரிச்சுக்குவோம் ஏங்க முதல்ல அந்த பணத்தை எடுத்து மேலே போடுவோம் வாங்க

அந்த ராஜாவை எப்படி தீட்டு கட்டிட வேண்டியதா அட பாவிகளா ஏன் சோத்து தின்னு எனக்கு தோழம் பண்றீங்களா அப்படிங்களா அந்த மூணு பெண்களும் ராஜாவோட உண்மையான பொண்டாட்டி இல்ல நான் சொன்னேன் நீங்க நம்பல அந்த மூணு பொண்ணுகளும் நடிச்சிருக்காங்க அவங்க பின்னால இருந்து ஆட்டி வச்சது ஒரு ஆயு பசங்க டாக்டர் யார் அவனகா நான் டாக்டர் ஃபோன் பண்ணுங்க என்னைய என் பையனை எப்படியா காப்பாத்துங்க பையனை நாங்க பாத்துக்கறோம் அப்பாவை நீங்க பாத்துங்க போயா இல்ல அது காரண இந்த நாஸ்டா ஹே பாடி என்ன நீ திலத்துற

பாருங்க அடியாது ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கு பாருங்க

அடே சுட்டுவேன்

கேவல பணத்துக்காக கண்டவனோட படுன்னு சொல்ற இந்த சமூக துரோகங்களை சும்மா விட கூடாது மன்னிப்பு ஏண்டா எங்கிட்ட கேக்குறீங்க அவங்க கிட்ட கேளுங்க என்னடா பாக்குறீங்க காலை தொட்டு கும்பிடுங்க உங்களுக்காக இல்ல இந்த பெண்களுக்காக உங்கள மன்னிச்சு விடுறேன் ஒழுங்காருங்க போங்க போங்க ராஜா

என் தங்கச்சி மக உண்மையாவா ஆமா உனக்கு தெரிஞ்சதும் பறந்து வந்து பணிவிட செஞ்சாடா உனக்கு நோய் இல்லைன்னு தெரிஞ்சதும் உனக்கே யோசனைகள் சொல்லி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செஞ்சா சரி இதெல்லாம் முன்னாடி ஏன் சொல்லலன்னு கேட்கலாம் நீ நடத்த நாடகத்துக்கு எதிர் நாடகம் நடத்தினது ராஜாவுடைய உண்மையான மனைவி நரசா நடித்த வித்யாதாங்க கைவிட கைவிட